பால் கிறிஸ்துவ கல்லூரியில வந்து இன்னைக்கு வந்து காலேஜ் டே, அதுக்கு அழைப்பு கொடுத்தாங்க.
சத்தி மைக் எடுத்துருங்க.
இங்க இருக்க ஒவ்வொரு மாணவர்கள் மாணவிகளுடைய நம்பிக்கை வந்து ரொம்ப அபரிமிதமா இருக்கு. இங்க ரொம்ப ஒரு அழகான ஒரு கல்லூரியா, எல்லோரும் சமமா பார்க்கக்கூடிய ஒரு கல்லூரியா, எல்லா மாணவ மாணவிகளோட உரையாடல் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. கல்லூரியுடைய நம்ம கல்லூரியில் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இங்க அரசியலோ வேற எதுவும் நம்ம இப்போதைக்கு பேச வேண்டாம். அதுதான் இந்த கல்லூரி கொடுக்கக்கூடிய மரியாதை. கண்டிப்பா நான் வந்து என்னுடைய கூடிய சீக்கிரத்துல வந்து கட்சியிலிருந்து நீங்க என்ன கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கான வரும்.
இல்ல,
கண்டிப்பா என்னுடைய பேட்டி வந்து இருக்கும்.
இல்ல, மேடையில் நீங்க மேடையில் நீங்க பேசுனீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல vijay தலைமையில தமிழகத்தில் ஆட்சி
அது கூட்டணி ஆட்சியா கூட்டணி ஆட்சியா இல்ல தனி ஆட்சி பெறும்?
கண்டிப்பா கண்டிப்பா வந்து இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து கேட்டாங்க, கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலில் எப்படி இருக்கும்னு மாணவர்கள் மாணவிகள் கேட்டாங்க. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகத்துடைய ஆட்சி அமையும். தலைவர் vijay அவர்கள் வந்து கண்டிப்பா அரசியல்ல முக்கியமாக ஒரு முக்கிய ஒரு முதலமைச்சர் பொறுப்பு கண்டிப்பாக வருவார். அதுதான் இங்க இருக்க மாணவர்கள் மாணவிகளோட விருப்பமாக இருந்துச்சு.
இல்ல, அது கூட்டணி ஆட்சியா இருக்குமா இல்ல தனித்து?
அது அது எல்லாம் வந்து தேர்தல் பயணத்துல மக்கள் முடிவெடுக்கும் போது தலைவர் முடிவெடுப்பாரு.
மசோதா ராத்திரி தாக்கல் பண்ணிருக்காங்க. அதற்கு நாடு ஃபுல்லா எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. அதை பத்தி மட்டும்
கண்டிப்பா நடந்த பொதுக்குழுல வகுப்பு வாரியத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த மசோதாக்கு வந்து நம்ம கடுமையா வந்து பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றியிருந்தோம். ஆஹ் தலைவரும் வந்து தீர்மானத்தை வந்து ஆஹ் அவருடைய இதுல முன்மொழிந்து வழிமொழிந்திருந்தோம். ஒட்டுமொத்தமா இது ஜனநாயக படுகொலை, இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான இது ஒரு கருப்பு சட்டம். நன்றி. பால் கிறிஸ்துவ கல்லூரியில வந்து இன்னைக்கு வந்து காலேஜ் டே, அதுக்கு அழைப்பு கொடுத்தாங்க.
சத்தி மைக் எடுத்துருங்க.
இங்க இருக்க ஒவ்வொரு மாணவர்கள் மாணவிகளுடைய நம்பிக்கை வந்து ரொம்ப அபரிமிதமா இருக்கு. இங்க ரொம்ப ஒரு அழகான ஒரு கல்லூரியா, எல்லோரும் சமமா பார்க்கக்கூடிய ஒரு கல்லூரியா, எல்லா மாணவ மாணவிகளோட உரையாடல் வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. கல்லூரியுடைய நம்ம கல்லூரியில் நம்ம நின்றுட்டு இருக்கோம். இங்க அரசியலோ வேற எதுவும் நம்ம இப்போதைக்கு பேச வேண்டாம். அதுதான் இந்த கல்லூரி கொடுக்கக்கூடிய மரியாதை. கண்டிப்பா நான் வந்து என்னுடைய கூடிய சீக்கிரத்துல வந்து கட்சியிலிருந்து நீங்க என்ன கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கான வரும்.
இல்ல,
கண்டிப்பா என்னுடைய பேட்டி வந்து இருக்கும்.
இல்ல, மேடையில் நீங்க மேடையில் நீங்க பேசுனீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல vijay தலைமையில தமிழகத்தில் ஆட்சி
அது கூட்டணி ஆட்சியா கூட்டணி ஆட்சியா இல்ல தனி ஆட்சி பெறும்?
கண்டிப்பா கண்டிப்பா வந்து இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து கேட்டாங்க, கட்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலில் எப்படி இருக்கும்னு மாணவர்கள் மாணவிகள் கேட்டாங்க. கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகத்துடைய ஆட்சி அமையும். தலைவர் vijay அவர்கள் வந்து கண்டிப்பா அரசியல்ல முக்கியமாக ஒரு முக்கிய ஒரு முதலமைச்சர் பொறுப்பு கண்டிப்பாக வருவார். அதுதான் இங்க இருக்க மாணவர்கள் மாணவிகளோட விருப்பமாக இருந்துச்சு.
இல்ல, அது கூட்டணி ஆட்சியா இருக்குமா இல்ல தனித்து?
அது அது எல்லாம் வந்து தேர்தல் பயணத்துல மக்கள் முடிவெடுக்கும் போது தலைவர் முடிவெடுப்பாரு.
மசோதா ராத்திரி தாக்கல் பண்ணிருக்காங்க. அதற்கு நாடு ஃபுல்லா எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. அதை பத்தி மட்டும் சொல்லுங்க.
கண்டிப்பா நடந்த பொதுக்குழுல வகுப்பு வாரியத்துக்கு வந்து நம்ம வந்து இந்த மசோதாக்கு வந்து நம்ம கடுமையா வந்து அஹ், பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றியிருந்தோம். ஆஹ், தலைவரும் வந்து தீர்மானத்தை வந்து ஆஹ், அவருடைய இதுல முன்மொழிந்து வழிமொழிந்திருந்தோம். ஒட்டுமொத்தமா இது ஜனநாயக படுகொலை, இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான இது ஒரு கருப்பு சட்டம். நன்றி.